குற்றால அருவிகளில் குளிக்க மாவட்ட நிர்வாகம் தற்போது அனுமதி வழங்கியுள்ளது. அண்மை செய்தியாக தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கனமழை மற்றும் காற்றாற்று வெள்ளம் காரணமாக குற்றால அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதியானது மறுக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது அனுமதியானது வழங்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விரிவான விவரங்களுடன் செய்தியாளர் ரஞ்சித் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டறியலாம். ரஞ்சித், விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக வர்ணியா. அதாவது கேரளாவில் தென்மேற்கு பருவமழையானது நேற்றைய தினம் தொடங்கிய நிலையில் தமிழக கேரள எல்லையான மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஆங்காங்கே லேசான சாரல் மழை பொழிந்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த சாரல் மழையின் காரணமாக குற்றாலம் பகுதியில் உள்ள குற்றாலம் மெயின் அருவி மற்றும் ஐந்தருவி ஆகிய இரண்டு அருவிகளில் திடீரென தண்ணீர் வரத்து அதிகரித்து காணப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குற்றாலம் மெயின் அருவி பகுதியில் புதிதாக பொருத்தப்பட்டுள்ள எச்சரிக்கை ஒலியை எழுப்பி அருவியில் குளித்துக் கொண்டிருந்த சுற்றுலா பயணிகளை போலீசார் வெளியேற்றினர். அதேபோல் ஐந்தருவியிலும் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது வெள்ள நீரானது குறைந்து அருவியில் தண்ணீர் தண்ணீரானது தற்போது சீராக கொட்டி வரும் நிலையில் இன்று காலை முதல் குற்றாலம் மெயின் அருவி மற்றும் ஐந்தருவியில் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போது பள்ளி கல்லூரிகள் விடுமுறை தினம் என்பதால் காலை முதலே ஏராளமான சுற்றுலா பயணிகள் தங்களது குடும்பத்தினருடன் குற்றாலம் பகுதிக்கு வருகை தந்து அந்த பகுதியில் உள்ள அருவிகளில் ஆனந்த குளியலிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. வர்ணியா.
ரஞ்சித், விவரங்களுக்கு நன்றி.